வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 85இல் 2 அசுரகாண்டம், 23 அகத்திய படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் அகத்திய படலம். பொன்னார் கழல்கள் அருச்சித்திடப் போது கொய்யும் கை நாக மாலை நினைந்தே கரா ஒன்று கௌவ என் நாயகனே எனத் தன் கையெடுத்து அழைப்ப அன்னான் அங்கெய்தி விடுவித்ததருகிலாயோ. பூவார் கமலத்து அயன் நல்கிய பூவை தன்மேல் தூவாமலா கிளியாய் தொடர்ந்து செல்வாய் பரனே எலோடும் என்றே தேவாதி தேவன் அருள் செய்தது தேர்கிலாயோ. சத்தார் பிரிவு தனது இல்லை தடிந்த எல்லை இத்தாரணியில் அளவு இல் பிறப்பு எய்துக என்ன அத்தாருள் என்று அறிநோற்றுழி ஐயன் வந்து பத்தாக என்று நிறுவுற்றது பார்த்திடாயோ. தேவர்க்கெனினும் நிலத்தின் செறிந்து வாழ்வோர் ஏவர்க்கெனினும் ஒரு துன்பு உரின் எய்தி நீக்கல் காவற்குரியார் கடனாமக் கடமை தூக்கின் மேவற்கரிதாம் தனி முத்தியின் மேலது அன்றோ. தெள்ளத் தெளிந்த மறை கள்வனைச் செற்ற மீன் போல் அள்ளற்கடலை ஒரு நீ அகன் கையடக்கி கள்ளத்தவுணன் நிலை காட்டினங் கண்ணில் வைத்த கொள்ளை கருணை உலகெங்கனும் கொண்டதெந்தாய். விந்தக்கிரிநாரதன் சூழ்ச்சியின் மேரு வெற்போடிந்த பொழுதத்திகழ் கொண்டு உலகெங்கும் ஈராம் அந்த துயரும் கையிலை கிணையாவலென்றே சிந்தித்தது கொல் எழுந்திட்டது சேணதெல்லாம். மண்ணுற்ற எல்லை அளவு இட்டிடுமால் கொல்லென்றே எண்ணுற்றவரும் வெறு கொண்டிட ஈண்டை விந்தம் விண்ணுற்ற அண்டத் துணையாய் மிசைப்போவதையா கண்ணுற்ற நோக்கம் விடுத்தே இது காண்கிலாயோ.
மல்லற் கிரிவிண்ணெறி மாற்றலின் மற்றெமக்குஞ் செல்லற் கரிதாயது பாருடைத்தேயமுற்றும் எல்லை பொழுது மயக்குற்ற இவற்றை நீக்க ஒல்லைக்குரியோய் வரல் வேண்டுமென்றுன்னலுற்றார். உன்னலோடும் உலகம் நனந்தலைப் பொன்னின் மேரு புடையோர் பொதும்பரின் மன்னினோற்று உரை வண் தமிழ் மாமுனி தன் உளத்திலத்தன்மை கண்டானரோ. மேற்கு உயர்ந்திடும் விந்தத்தின் ஆற்றலை நீக்கிவான நெறியினைத் தொன்போல் ஆக்கி அண்டர் குறையும் அகற்றுவான் ஊக்கின் உரதியை உண்டுளான். துள்ளி கண்ணிடை துங்க கை தொழ உள்ளம் என்பொடு உருக உரோமமார் புள்ளி பொங்கப் புகழ் புரிசடை வள்ளல் தன்னை மனத்திடை முன்னினான். முன்னும் எல்லையில் மூரி வெள்ளேரெனும் மின்னு தன் சுடர் வெள்ளி வெற்பின் மிசை பொன்னின் மால்வரை போந்தெனப் புங்கவன் துண்ணு பாரிடர் சூழ்தர தோன்றினான். ஆதி உற்றுழி அச்சமொடு எழி மூதூரைத் தமிழ் முற்றுணர் மாமுனி கோதை உற்றிடக் கொம்பொடு வாங்கிய பாதவத்தில் பணிந்தனன் பன்முறை. சென்னி பாரில் திளைத்திடத் தாழ்ந்து பின் முன்னர் நின்று முறைப்படப் போற்றலும் மிலாம் சடை விண்ணவன் வெற்றியது என்னை மற்று அது இயம்புதியா என்றான். விந்த மால்வரை மேருவை மாறு கொண்டு அந்தரத்தை அடைத்த அதன் வலி சிந்த என் கண் சிறிது அருள் செய்கையனா சந்தநூல் தமிழ் தாபதன் கூறினான். அக்கணத்து உனக்காற்றல் வழங்கினாம் மிக்க விந்தத்தை வேரொடும் வீட்டி அத்தைக்கிணம் சென்று சீர் புதிய தீடை புக்கு வைகை என புங்கவன் பினான். என்றலும் தொழுதேத்தினின் பூசனை நன்று செய்ய நளிதடம் கூவலும் நின்றிடா புனல் நீடவும் தென் திசைக்கு ஒன்று ஓர் தீர்த்தம் உதவுக என்று ஓதினான். அனைய காலை அரும் கைலாயமே இனிது வைகி ஏழு நதி தன் உளும் புனிதமாகிய பூம்புனல் பொன்னியை பனிமதிச்சடை பண்ணவன் முன்னினான். அந்த வேலை அஃது உணர்ந்தே வெறி சிந்தை பின் உறச் சென்று திருமுனம் வந்து காவிரி வந்தனை செய்தம் என் நோக்கி இதனை இயம்புவான். தீது நீங்கிய தென் திசைக்கு ஏகிய கோது இல்லாத குறுமுனி தன்னொடும் போதல் வேண்டும் பொறுப்புனல் காவிரி மாது நீ என மற்ற அவள் கூறுவாள். திண்ணை ஐம்பொறி செற்றுளன் ஆயினும் அண்ணலே இவன் ஆண் தகையாகுமால் பெண்ணியானிவன் பின்செலல் நீதியோ எண்ணின் ஈதும் இயற்கை அன்றென்னவே.
திருபியில் சிந்தையன் தீது நன்கில் படா ஒருமை கொண்ட உளத்தன் நம் அன்பருள் பெரியன் ஈங்கு இவன் பின் உறச் செல்கையென அருள் புரிந்தன நாலமிழற்றினான். ஆங்கு அதற்கு இசைந்து அன்னதி இன்றியான் தீங்கு இல்லாத முனியொடு பின் செல்வன் ஓங்கல் மே ஒருவ இவன் தனை நீங்கு காலத்தை நீ அருள்க என்னவே. நன்று நன்று இது நங்கை நின் காரணத்து என்று நோக்கி இவன் கரம் காட்டுவன் அன்று நீங்கி பனியின் வாரதாய் சென்று வைகென செப்பினன் எந்தையே. செப்பு மாற்றம் செவிக்கமுதாதலும் அப்பெரும் புனல் ஆறு அவன் பின் செல ஒப்பலோடும் உயிர்க்குயிராகியோன் தப்பின் மாமுனிக்கு இன்னது சாற்றினான். நீடு காவிரி நீத்தத்தை நீ இனி கோடி உன் பெரும் குண்டிகைப்பால் என நாடி அத்திரம் செய்தலும் நன்முனி மாடு சேர்ந்தனள் மாநதி என்பவே. ஆயகாலை அகத்திய தென்திசை தேய மேகனச் சீர்விடை நல்குரா பாயுமால் விடைப்பாகன் மறைந்தனன் போயினான் செறிபூதர் இனத்தொடும். அத்தனங்குருவ அன்னான் அருளடைந்தங்கண் நீங்கி மெய்த்தகு மதலை வேண்டி விதர்ப்பர் கோன் பயந்த லோபா முத்திரை தனை முன்வேட்டு முதுக்குறை திண்மை சான்ற சித்தனை அளித்த வள்ளல் தென்றிசை நோக்கிச் சென்றான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலன் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலன் கரோகரா.